வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். இலங்கையை சுற்றுலா பயணிகளின் கவரக்கூடிய இடமாக மாற்றுவதற்கு தேவையான திட்டங்களை விரைவாக நடைமுறைப்படுத்துமாறு ஜனாதிபதி அதிகாரிகளுக்கு பணிப்புரை விடுத்துள்ளார். கிளீன் sri lanka திட்டத்தை மீளமைப்பதன் ஊடாக சுற்றுலாத்துறையை மேம்படுத்துவது தொடர்பான செயல்பாடுகள் வலுவடையும் என ஜனாதிபதி மேலும் குறிப்பிட்டார். ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்ற கலந்துரையாடலில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே ஜனாதிபதி இதனை தெரிவித்துள்ளார். ஆசியாவின் மிகவும் பெருமதிமிக்க மற்றும் பசுமையான தீவாக இலங்கையை நிலைநிறுத்துவது பற்றியும் இதன் போது விரிவாக ஆராயப்பட்டது. சுற்றாடல் மற்றும் கலாச்சார துறைகள் மூலம் சுற்றுலாவை மேம்படுத்துவது குறித்தும் நாட்டின் சுற்றுலாவை மேம்படுத்துவதில் முறையான மற்றும் முறைசார் துறைகளில் உள்ள அனைத்து தரப்பினர்களையும் ஒன்றிணைப்பது குறித்தும் கவனம் செலுத்தப்பட்டது. புத்த சாசனம், மத அலுவல்கள் மற்றும் கலாச்சார அமைச்சர், சுற்றாடல் அமைச்சர், சுற்றாடல் ஊக்குவிப்பு பணியகத்தின் தலைவர், வன ஜீவராசிகள் பணிப்பாளர் நாயகம், மத்திய கலாச்சார நிதியத்தின் பணிப்பாளர் உள்ளிட்ட அதிகாரிகள் குறித்த கலந்துரையாடலில் கலந்து கொண்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. சிறைச்சாலைகளில் இடம்பெறும் போதைப்பொருள் கடத்தல் மற்றும் பாதாள உலக செயல்பாடுகளை தடுப்பதற்கு நடவடிக்கை எடுக்குமாறு ஜனாதிபதி அதிகாரிகளுக்கு பணிப்புரை விடுத்துள்ளார். ஜனாதிபதி செயலகத்தில் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போதே ஜனாதிபதி இந்த பணிப்புரையை விடுத்துள்ளார். போதைப்பொருள் மற்றும் பாதாள உலகத்துடன் தொடர்புடைய நபர்களின் வழக்கு நடவடிக்கைகளை துரிதமாக நிறைவு செய்யுமாறும் அதிகாரிகளுக்கு அறிவித்த ஜனாதிபதி அதற்காக இணைய வழி முறையை பின்பற்றுவதற்கான சாத்திய கூறுகளையும் சுட்டிக்காட்டினார். ஆன்லைன் முறையினூடாக வழக்கு நடவடிக்கைகளை மேற்கொள்வதில் ஏற்படும் சிரமங்களை கண்டறிந்து அது தொடர்பான உட்கட்டமைப்பு மேம்படுத்துமாறும் ஜனாதிபதி அறிவித்தார். மேலும் சிறைச்சாலைகளில் இடம்பெறும் முறைகேடுகளில் அதிகாரிகளுக்கு தொடர்பு இருப்பதாக எழுந்துள்ள குற்றச்சாட்டுகள் தொடர்பிலும் இங்கு கலந்துரையாடப்பட்டதுடனும் இதனுடன் தொடர்புடைய அதிகாரிகளுக்கும் நிறுவன மட்டத்திலான ஒழுக்காற்று நடவடிக்கைகளுக்கு அப்பால் சட்ட நடவடிக்கை எடுக்குமாறும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு ஜனாதிபதி ஆலோசனை வழங்கியுள்ளார். இதேவேளை இக்கலந்துரையாடலில் அரச பகுப்பாய்வாளர் திணைக்களத்தில் நிலவும் வெற்றிடங்கள் தொடர்பிலும் கவனம் செலுத்தப்பட்டதுடனும் அந்த வெற்றிடங்களை உடனடியாக நிரப்புவது தொடர்பிலும் கலந்துரையாடப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது.
அடுத்து வரும் சில நாட்களுக்கு நாட்டின் வடக்கு, வடமத்திய, கிழக்கு மற்றும் ஊவா ஆகிய மாகாணங்களில் நிலவும் மழையுடனான வானிலை சற்று அதிகரிக்கும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இதன்படி கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் மாத்தளை மற்றும் பொலனறுவை மாவட்டங்களிலும் எழுபத்தி ஐந்து மில்லி மீட்டருக்கு அதிக மழை பெய்யக்கூடும் என அந்த திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. மேல் சப்ரகமுவ மற்றும் தென் மாகாணங்களில் சில இடங்களில் ஐம்பது மில்லி மீட்டருக்கு அதிகமான மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் வடக்கு, கிழக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களில் இடைக்கிடையே மணித்தியாலத்திற்கு முப்பது முதல் முப்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இடியுடன் மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் ஏற்படும் அனர்த்தங்களை குறைப்பதற்கு தேவையான பாதுகாப்பு முன்னாயத்த நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. கடந்த இருபத்தி நாலு மணித்தியாலத்தில் மது போதையில் வாகனம் செலுத்திய நானூற்றி பதிமூன்று பேருக்கு எதிராக விசேட போக்குவரத்து சோதனை நடவடிக்கையின் கீழ் சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. பண்டிகை காலத்தின் போது ஏற்படும் வாகன விபத்துக்களை குறைப்பதற்காக பதில் காவல்துறை மா அதிபரின் பணிப்புரைக்கு அமைய இந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. இதன்படி கவன குறைவாகவும் அபாயகரமாகவும் வாகனம் செலுத்திய நாற்பத்தி ஒன்பது சாரதிகளுக்கு சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் வீதி அனுமதி பத்திரம் மற்றும் போக்குவரத்து விதிகளை மீறியமை உள்ளிட்ட குற்றங்களுக்காக ஏழாயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி மூன்று சாரதிகளுக்கு எதிராகவும் சட்ட நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பாக பொதுமக்கள் கருத்து தெரிவிக்கையில் இவ்வாறான கைது நடவடிக்கைகள் இடம்பெற்று வருகின்ற போதிலும் போக்குவரத்தில் எந்தவித மாற்றமும் ஏற்படவில்லை எனவும் கண்மூடித்தனமான வீதி மீறல்களினாலும் சட்டவிரோதமான போக்குவரத்துகளினாலும் அப்பாவி மக்கள் நாளாந்தம் கொல்லப்பட்டுக் கொண்டிருப்பதாகவும் இதற்கு அரசாங்கம் உரிய நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்றும் பாதிக்கப்பட்ட மக்கள் பலர் கருத்து தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. பன்னிராயிரம் மெட்ரிக் டன் அரிசி கொழும்பு துறைமுகத்தில் தரையிறக்கப்பட்டுள்ளதாக இலங்கை சுங்கம் தெரிவித்துள்ளது. இலங்கை சுங்கத்தின் பேச்சாளர் ஒருவர் இதனை தெரிவித்துள்ளார். சந்தையில் நிலவும் அரிசி தட்டுப்பாடு காரணமாக அரிசியை இறக்குமதி செய்ய அரசாங்கம் மேற்கொண்ட தீர்மானத்திற்கு அமைய தனியார் துணையால் எழுபத்தையாயிரம் மெட்ரிக் டன் அரிசி இறக்குமதி செய்யப்பட்டுள்ளது. அதில் முப்பத்தி இரண்டாயிரம் மெட்ரிக் டன் பச்சை அரிசியும் நாற்பத்தி மூன்றாயிரம் நாட்டு அரிசியும் அடங்குவதாக இலங்கை சுங்கம் தெரிவித்துள்ளது. மட்டக்களப்பு மாவட்ட எல்லை பிணக்குகளை உடனடியாக தீர்க்குமாறு மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் M L A M Hizbullah கோரிக்கை விடுத்துள்ளார். மட்டக்களப்பு மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டம் மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவரும் பிரதி அமைச்சருமான அருண் ஹேமசந்திரா தலைமையில் மாவட்ட செயலகத்தில் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த நாடாளுமன்ற உறுப்பினர் ஹிஸ்புல்லா மட்டக்களப்பு மாவட்டத்தில் எல்லை பிரச்சினையானது நீண்ட காலமாக காணப்படுவதாகவும் அவற்றை தீர்ப்பதற்கு அரசாங்கம் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் தெரிவித்தார். இதனை கருத்தில் கொண்ட மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவர் உடனடியாக விசேட குழு ஒன்றினை அமைக்க இணக்கம் தெரிவித்தார். மேலும் மிக நீண்ட காலமாக மக்கள் குடியிருப்பு காணிகளை அரச காணிகளாக அண்மையில் மண்முனை வடக்கு பிரதேச செயலகத்தினால் அடையாளப்படுத்தப்பட்ட நிலையில் மட்டக்களப்பு மஞ்சத்தொடுவாய் பிரதேச காணிகளை மீண்டும் அந்த மக்களுக்கான தனியார் காணிகளாக வழங்க உரிய நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் எனவும் அதற்கான நடவடிக்கைகளை குறித்த குழு உடனாக மேற்கொள்ள வேண்டும் எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹிஸ்புல்லா கோரிக்கை விடுத்ததுடனும் அந்த கோரிக்கையும் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. மாவட்ட அரசாங்க அதிபர் ஒருங்கிணைப்பில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் கிழக்கு மாகாண ஆளுநர் கலாநிதி ஜெயந்தலால் ரத்னசேகர மற்றும் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் உட்பட திணைக்கள தலைவர்கள், முப்படைகளின் உயர் அதிகாரிகள் உள்ளிட்டோர் இதில் கலந்து கொண்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த வருடத்தில் சிறுபோக பருவத்தில் வெள்ளம், வறட்சி மற்றும் காட்டு யானைகளால் ஏற்பட்ட பயிர் சேதங்களுக்கான இழப்பீட்டுத் தொகை எதிர்வரும் ஐந்தாம் திகதிக்கு முன்னர் செலுத்தி முடிக்கப்படும் என விவசாய மற்றும் கமநல காப்புறுதி சபை தெரிவித்துள்ளது. தற்போது சுமார் எண்பது சதவீதமான விவசாயிகளுக்கு எண்பது மில்லியன் ரூபாய் வரையில் இழப்பீடு செலுத்தப்பட்டுள்ளது. ஏனைய விவசாயிகளுக்கு எதிர்வரும் ஜனவரி ஐந்தாம் திகதிக்குள் இழப்பீட்டுத் தொகை வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்போது குறித்த இழப்பீட்டுத் தொகையை நேரடியாக விவசாயிகளின் வங்கிக் கணக்கில் வைப்பிலிடுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. கடந்த நவம்பர் மாதத்தில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கினால் சுமார் எண்பதனாயிரம் ஏக்கர் பயிர் நிலங்கள் சேதமடைந்ததாக அடையாளம் காணப்பட்டுள்ளது என விவசாய மற்றும் கமநல காப்புறுதி சபை தெரிவித்துள்ளது. வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்களுக்கு உரிய தீர்வை வழங்குவதற்கு ஜனாதிபதி தவறியுள்ளதாக வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவரின் உறவினர்களின் சங்கத்தினர் குற்றம் சுமத்துகின்றனர். கிளிநொச்சியில் இடம்பெற்ற கவனஈர்ப்பு போராட்டத்தின் போது அவர்கள் இதனை குறிப்பிட்டுள்ளனர். வலிந்து காணாமலாக்கப்பட்ட தமது பிள்ளைகளை தேடி தொடர்ந்தும் போராடி வருகின்றோம். அவர்களுக்கு என்ன நடந்தது என்ற உண்மையை கண்டுபிடிக்க சர்வதேசம் முன்வர வேண்டும் என வலியுறுத்தி வடக்கு கிழக்கில் தொடர்ந்தும் போராடுகின்றோம். தேர்தல் விஞ்ஞாபனத்தில் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்களுக்கு உரிய தீர்வு பெற்றுக் கொடுக்கப்படும் என ஜனாதிபதி குறிப்பிட்டிருந்தாலும் இதுவரையில் எந்த ஒரு முயற்சியும் மேற்கொள்ளப்படவில்லை என வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவரின் உறவினர்கள் தெரிவிக்கின்றனர். தமிழரசு கட்சியும் தமிழ் தேசிய கூட்டமைப்பும் மக்கள் மத்தியிலிருந்து செல்வாக்கை இழந்த பாதையை தொடர்கின்ற வகையில் கட்சியினுடைய முடிவுகள் பதவிகள் அமையக்கூடாது என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கயேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். கடந்த பொது தேர்தலில் மக்கள் வழங்கியுள்ள தீர்ப்பினை சரியாக புரிந்து கொண்டு மக்களால் நிராகரிக்கப்பட்ட ஒரு சிலருடைய அசிங்கத்தை கட்சி தொடர்ந்தும் அனுமதிப்பதன் ஊடாக தொடர்ந்தும் ஒரு மோசமான கொள்கை ரீதியான பாதையில் தமிழ் தேசிய அரசியலை தள்ளும் எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் கயேந்திரகுமார் பொன்னம்பலம் கூறினார். கொழும்பில் உள்ள அவரது இல்லத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு சமகால அரசியல் நிலைப்பாடுகள் தொடர்பில் கருத்து தெரிவித்தார். தமிழரசு கட்சி பிரதான கட்சியாக உள்ளமையினால் அந்த கட்சியை தவிர்த்து தமிழினம் முன் செல்ல முடியாது என்றும் கூறினார். ஒரு பொது புள்ளியில் சந்திப்பதற்கு தமிழரசு கட்சியினுடைய நாடாளுமன்ற குழு தலைவர் ஸ்ரீதரனுடன் ஏற்கனவே பேச்சுவார்த்தைகளை ஆரம்பித்துள்ளதாகவும், அதே போல ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதனுடனும் பேச்சுவார்த்தைகளை ஆரம்பித்துள்ளதாகவும் கயேந்திரகுமார் பொன்னம்பலம் கூறினார். இந்த பேச்சுவார்த்தைகளை அடுத்த ஆண்டில் முன்கொண்டு செல்ல எதிர்பார்ப்பதாகவும் தெரிவித்தார். தமிழரசு கட்சி சரியான மாற்றங்களை செய்யுமானால் தமிழினத்திற்கும் தமிழ் தேசிய அரசியலுக்கும் ஒரு சுவீட்சமாகவே அமையும் என நாடாளுமன்ற உறுப்பினர் கயேந்திரகுமார் பொன்னம்பலம் கூறியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். தெற்கு எத்தியோப்பியாவில் பாரஊர்தி ஒன்று ஆற்றில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் எழுபத்தொரு பேர் உயிரிழந்துள்ளனர். உயிரிழந்தவர்களில் அறுபத்தி எட்டு ஆண்களும் மூன்று பெண்களும் அடங்குவதாக சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன. அத்துடன் ஐந்து பேர் ஆபத்தான நிலையில் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் குறிப்பிடப்படுகின்றது. பாரஊர்தி அதிக பயணிகளை ஏற்றி சென்றமையே விபத்துக்குள்ளான காரணம் எனவும் அந்த நாட்டு காவல்துறையினர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவின் முன்னாள் ஜனாதிபதி ஜிம்மி கார்ட்டர் தமது நூறாவது வயதில் காலமானார். ஜோர்ஜியாவின் பிளேன்ஸில் உள்ள தமது வீட்டில் ஞாயிற்றுக்கிழமை மதியம் அவர் காலமானதாக தெரிவிக்கப்படுகிறது. ஜிம்மி கார்ட்டர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு வரை அமெரிக்காவின் முப்பத்தி ஒன்பதாவது ஜனாதிபதியாக பதவி வகித்தார். அத்துடன் ஜிம்மி கார்ட்டர் இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு அமைதிக்கான நோபல் பரிசையும் பெற்றுள்ளார். அத்துடன் அமெரிக்கா வரலாற்றில் மிக நீண்ட காலம் வாழ்ந்த ஜனாதிபதியாகவும் அவர் கருதப்படுகிறார். கடந்த ஆண்டு அவருக்கு கல்லீரல் மற்றும் மூளையை பாதித்த மெலனோமா உள்ளிட்ட உடல்நல பிரச்சினைகளுக்கு பின்னர் அவர் தமது வீட்டில் மருத்துவ பராமரிப்பினை பெற்று வந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் அமெரிக்காவின் முன்னாள் ஜனாதிபதி ஜிம்மி கார்ட்டரின் மறைவுக்கு அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன், ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டுள்ள டொனால்ட் ட்ரம்ப் உள்ளிட்டோர் இரங்கல் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.